நீங்க பிஜேபி வேலை பாக்குறீங்களா? அப்புறம் என்ன சார், அங்க யாரு நிக்கிறாங்க எங்களுக்கு தெரியும்.
தேவையில்லாத நீங்க வார்த்தை விட வேணாம்.
நீங்க எதுக்கு வந்து நீங்க பேசுறது?
நான் நான் வந்து காமன் போலீஸ் தேவையில்லாம பேசுறேன்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்ன பேசணும்? நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட் கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இதெல்லாம் நான் பேசுறேன்.
நீ டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்ற, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தராரா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இப்ப பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன்? யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட் கழட்டு சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட் கழட்டு சொல்றீங்க, டி ஷர்ட் கழட்டு சொல்றாரு.
சரிம்மா.
நீ கூட்டணியா இல்ல? நீ கூட்டணி அறிவிக்கலாம். இவர் கூட்டணி தான் முடிவு பண்றாரு போலீஸ்கார். இவர் தான் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக கூட்டணி தான் உருவாக்கக்கூடிய போலீஸ்காரர் அவர் தான்.
நான் பேசல, அவரை
நீ பேசுனதுனாலதான் சொல்றேன் நான்.
இந்த இது அவர்
நீங்க பேசுனதால சொல்றேன் நானு. நீங்க வந்து என்ன தோரணையில பேசுறீங்க எனக்கு தெரியும். நீங்க கூட்டணியான்னு கேட்டீங்களா இல்லையா? டி ஷர்ட்டை கழட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆர்குமெண்ட் பண்ண வேணாம்.
நீங்க குரலரசன் சார், நீங்க டி ஷர்ட்டை கழட்டு சொன்னீங்களா இல்லையா?
நீங்க தான் தேவையில்லாம
நீங்க தான் பண்ணி சொன்னீங்க. நீங்க நீங்க போங்க, நாங்க எலெக்ஷன் ஆபீசர் பேசிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம் சார்.
சொல்லிட்டீங்கல்ல, எலெக்ஷன் ஆபீசர் வர சொல்லிட்டீங்கல்ல, நான் வருவாங்க.
சரிங்க சார், கிளம்பு. பிஜேபிக்கான போலீஸ்கார வேலை பார்க்க வேண்டாம், அதெல்லாம் மத்தவங்க வச்சுக்கோங்க. மே பதினேழு வைக்காதீங்க சொல்றேன் நான். மே பதினேழு வேண்டாம், சரிங்களா? நீங்க எப்படி பிஜேபி வேலை பார்ப்பீங்க?